வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கிராண்ட்லைன் ஜீவஜோதி முதியோர் இல்லத்தில் மாவட்ட இளைஞரணி சார்பில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட இளைஞரணி சார்பில் சென்னை வடகிழக்கு மாவட்டம் புழல் ஒன்றியம் கிராண்ட்லைன் ஊராட்சியில் உள்ள ஜீவஜோதி முதியோர் இல்லத்தில் புழல் ஒன்றிய கழக பொறுப்பாளர் சி அற்புதராஜ் முன்னிலையில் சென்னை வடகிழக்கு மாவட்ட துணை செயலாளர் ஜி கே இனியன் ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஜீவஜோதி ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் இனிப்புகள் கூடிய அறுசுவை அன்னதானம் மற்றும் ஆதரவற்றோர் இல்லத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் ஒன்றிய நிர்வாகிகள் ஆர் முருகன், ராஜேஸ்வரி எத்திராஜ், எம் அண்ணாதுரை, மு ரமேஷ் மற்றும் ஒன்றிய துணை பெருந்தலைவர் சாந்தி பாஸ்கர், திமுக கழக நிர்வாகிகள் சி ஏழுமலை, மா மணி, ஆர் ஸ்டாலின், ஜே முருகன், கமலக்கண்ணன், முரளி, கபிலன், கல்விநாதன், கர்ணா, தனசேகர், அருணகிரி, டேவிட், ஐயப்பன், மணிமாறன், பிரேம்குமார், உதயசூரியன், கஜபதி, C Sudhakar, Selvakumar, Karthik, Gopi, Vimal, Rajesh, Lenin, Murugan, Ashwin, Delhi Ramesh, Dinesh, Ramachandran, Janarthanan, மோகன், சிவசங்கர், குரலரசன், ஜோதி ஜெய்பால், நாகராஜ், ரகு, ராதாகிருஷ்ணன், அருண், ராபர்ட் உள்பட திமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் புழல் ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் சே யுவராஜ், ஏ டேவிட் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.
குடியா அது எரியா அங்கே நின்று நீ. வர வேண்டியது தானே.